ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். janalithi Vlogs. நான் வந்து செடி வளர்க்க எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் வந்து இடமே இல்லைனாலும் தொட்டியில் வாங்கி வச்சு வளர்த்துருவேன். இப்போ மாதிரி இருக்க புது வீட்டில் வந்து நிறையாவே இடம் இருக்குது. இது எல்லாமே வந்து மண் தான். இதில் வந்து நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் காய்கறிகள், செடிகள், நம்மளுக்கு என்ன செடி வைக்கணுமோ இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம். நான் ரொம்ப பெரிய இடமா இருக்குது செடி வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து கொஞ்சம் விதைகள்லாம் வந்து விதைச்சேன், விதைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து கொஞ்சம் எல்லாம் நட போகிறேன். இது வந்துட்டு நம்ம வந்து கொத்தணும். கொத்துனா தான் வந்து நம்ம செடிகள் வைத்தா வந்து நல்லா வந்து வளர்கிறதுக்கு ஈஸியாக வளரும். கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது இந்த மண், அதனால் வந்து நம்ம கொத்தணும். நம்மளால் கொத்த முடியாது, அது வந்து தெரிஞ்சவங்க தான் கொத்தணும். சரின்னு வீட்டுக்காரவங்க சொல்லியிருக்காங்க, யாராவது வர சொல்லலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து விதைகள்லாம் போட முடியும். கண்டிப்பாக நான் வந்து எல்லாம் விதையெல்லாம் விதைக்கலான்ட்டு ஒரு பிளானில் இருக்கேன். கொஞ்சம் விதையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்துட்டு நிறையா இதெல்லாம் வந்து தக்காளி செடி நான் வச்சேன். அதுக்கப்புறம் சாமந்தி பூ செடிகள் இருக்குது. அப்புறம் கருவேப்பிலையெல்லாம் தாராளமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கொய்யா மரம் இருக்குது பாருங்கள், நான் அதை அப்படியே சட்டிலேயே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து பின்னாடிங்க கொல்லை. இது வந்து பின்னாடி இந்த சைடு நான் வந்து கொத்துனேன், என்னால் கொத்த முடிஞ்சிச்சு. இந்த சைடு கொஞ்சம் மண் சாஃப்டாக இருந்துச்சு, அதனால் கொத்திருக்கேன். நான் வந்து இப்போ வந்துட்டு இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் விதை போடலான்னு வீட்டுக்காரவங்க வந்துட்டு கொஞ்சம் விதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நான் வந்து விதை வந்து போட போகிறேன். கீரை விதை, அதுக்கப்புறம் கத்திரி விதை, அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் விதை, அப்புறம் பூசணிக்காய், இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. பீக்கங்காய் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் வந்து போட போகிறேன். அதுலேயும் ஒவ்வொரு செடிகள் இருக்குது. இது வந்து அவரை செடி நான் வந்து விதைச்சேன், அது விதை விளைஞ்சி வந்திருக்கு. கண்டிப்பாக இது வந்து கத்திரி செடி ஒவ்வொன்றும் விதைச்சேங்க, அது வந்து முளைச்சி வந்திருக்கு நல்லாவே. நாம் வந்துட்டு இன்றைக்கி விதை வந்து விதைக்க போகிறோம். விதை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா இதில் வந்து ஒரு அதாவது இந்த மரம் மாதுளைப்பழ மரம் இருக்குது. அது அவ்வளோவா சத்தாக இல்லை, அதை வெட்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதை வந்துட்டு கொஞ்சம் உரம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து விதைகள் வந்து நான் வந்து நிறையா வாங்கியிருக்கோம், போட போகிறோம். கண்டிப்பாக போட்டு நம்ம வந்து விதைச்சி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு இடம் இருக்கும் பொழுது நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.